முருகப்பெருமானை பார்த்து சூரபத்மன் இச்சிறுவன் என்னை போரில் வெல்ல முடியுமா என்று கேலி செய்தார். முருகப்பெருமான் சிறுவனா? அவர் பரமசிவனுடைய மறு உருவம். பரமசிவன் வேறு கிடையாது, முருகன் வேறு கிடையாது. உயிர்களுக்கெல்லாம் உயிராய் அருவமாய் உருவமாய் இருக்கிறார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் பெருமையை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம எல்லாருமே சொல்லுவோம், கடவுளை நாங்கள் கண்ணால் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சிலர் கடவுளை நம்பாமே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்து போனதுனால அந்த குழந்தையோட தாய் அழுதுகிட்டு இருக்கா. அங்கே வந்து பெரியவர் கேட்குறாரு, எதுக்காகமா அழுகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. என் குழந்தை இறந்து போச்சு, அதனால தான் நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோ இருக்குதே உன் குழந்தை, அது எப்படி இறந்து போச்சுன்னு சொல்கிற? அந்த குழந்தைக்கு உயிர் வரும்போது நீ பார்த்தியா? இல்லை இல்லை. அந்த குழந்தையோட உயிர் போகும்போது நீ பார்த்தியா? இல்லை இல்லைன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த தாய் சொல்கிறாங்க, இல்லை, நான் என் குழந்தைய கூப்பிட்டா ஓடி வருவாப்புல, கையசையும் காலசையும், இப்போ எதுவுமே அசையலை, அதனால தான் நான் அழுகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பெரியவர் சொல்கிறாரு, இந்த உடம்பு இருக்குது, அப்போ இந்த உடம்பை இயக்க ஒரு உயிர் வேணும். உயிர் இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த உடம்பு இயங்கும். அப்போ உயிர்களுக்கெல்லாம் உயிராக விளங்குறவர் நம்ம இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நம்ம வணங்கினா மட்டும்தான் நம்ம சிறந்த மனிதர்களாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் பரமசிவன் வேறு கிடையாது, முருகன் வேறு கிடையாது அப்படிங்கிறத சூரபத்மன் இப்படி தான் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்தான் முருகப்பெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்டு முருகப்பெருமானை சுமக்கக்கூடிய மயிலாகவே அவர் மாறி போனார்.